லைவ்ல விக்ரமும் அமித்தும் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு பார்வதி பற்றி பேசுகிறாங்க, சாண்ட்ரா பற்றி பேசுகிறாங்க, ஒரு ஒருத்தரையாக பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்வதி பற்றி பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பாரு வந்து விஷந்தான், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. அவளோட கோர்ட்டில் அவளை தவிர வேறு எல்லாருமே தப்பு. இப்போ கனினா சமையல் பண்ணுறான்னு அது ஒன்று சொல்லிடுவா, நீங்கள் அழுதிங்கன்னா அழுகுனி ஆட்டம் ஆடுறான்னு சொல்லிடுவா, ஒரு ஒருத்தரையும் ஒன்று ஒன்று சொல்லுவாள். எல்லாருமே அவளை பொறுத்தளவில் தப்பு. அவளுக்கு நீங்கள் அந்த வாரம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசிட்டீங்கன்னா ஓகே, உங்களை வந்து ஓரளவுக்கு ஏற்றுக்குவா. சப்போஸ் நீங்கள் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலை அப்படின்னா அப்புறம் தான் நீங்கள் அவ்வளோதான் அவுட்டு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு விக்ரம் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அமித் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீங்களும் ஒன்றும் கம்ப்ளீட்டாக குட் புக்ஸில் ஒன்றும் இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே அமித் சொல்கிறாரு, ஆமாம் எனக்கு அது தெரியும், ஆனால் நான் எப்போவுமே பாருக்கிட்ட உட்காந்து நீ பண்ணுறது கரெக்டுன்னு நான் என்றைக்குமே சொன்னது கிடையாது பார்வதி கிட்ட, நான் அவளோட தப்பை சொல்ல அவள் ஏற்றுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமித் சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு விக்ரம் சொல்கிறாரு, நான் பேசினாலும் ஏற்றுப்பா, எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும், நான் சொன்னாலும் அவள் ஏற்றுப்பா, ஆனால் நான் சொல்கிறேன் அது வந்து ஏற்றுக்கிட்டாலும் ஐயோ நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் திரும்பவும் அவள் அதை தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா சாண்ட்ரா பற்றி பேசுகிறாங்க. எனக்கு இந்த வீட்டில் வந்து சுத்தமாக ஒத்தே வராது, இவங்க வேண்டவே வேண்டாம் நான் நினைக்கிற ஆள்னா அது சாண்ட்ரா தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வை கூட நான் ஏற்றுப்பேன், ஆனால் சாண்ட்ராவை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு இதில் ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபோர் வீக்ஸ் நிறைய நடந்துச்சு. அதுக்கப்புறமா சாண்ட்ரா வந்து ஒன் வீக் வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க் நல்லா பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறமா சாண்ட்ராவை பார்த்துட்டு எல்லாருமே வந்து ஐயோ இதுக்கு பார்வதி எவ்வளவோ பரவாயில்ல, சாண்ட்ரா ரொம்ப ஒஸ்ட்டு ரொம்ப ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்தளவில் சாண்ட்ரா வந்து அது அது கரெக்டுன்னு நான் சொல்லலை. பட் அவங்க ஏதோ அவங்க ஒரு கண்டிப்பாக இருந்தே ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு இருக்குது போல இருக்குது கேமில். ஸோ ஏதாச்சும் ஒன்று பண்ணி இதில் கேமில் சர்வைவ் ஆகணும்னு பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க காட்டிக்கிற அளவுக்கு அவங்க ரொம்ப மோசமான ஆள் இல்லைங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் மைண்டில். பட் விக்ரம் அதை எப்படி சொல்கிறாருன்னா அப்படி ஆப்போசிட்டாக சொல்கிறாரு. பார்வதி வந்து பரவாயில்ல, ஆனால் எனக்கு சாண்ட்ராவை சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அமித்தும் சரி சரின்னு கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னென்னா அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசுகிறாங்க. இப்போ கானா வினோத் அண்ணா வந்து லாஸ்ட் வீக் அவருக்கு இந்த வீக் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தேவையில்லை, லாஸ்ட் வீக் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி நிறைய ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஒரு சின்ன ஒரு ரூமர் இருக்குது, இன்றைக்கி வந்து கனிகாவும் எஃப்ஜே தான் எவிக்ட் ஆனாங்கன்னு சொல்கிறாங்க, ஒரு பக்கம் பார்வதி எலிமினேட்டட்னு சொல்கிறாங்க. எதுவுமே ட்ரூ இன்ஃபர்மேஷன்ஸ் கிடையாது, எல்லாமே நமக்கு ஈவினிங் எந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்குதோ அதுதான் உண்மையான அப்டேட். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.